யாழ்ப்பாணம் புளியங்கூடலை பிறப்பிடமாகவும் கோண்டாவில் கிழக்கு, சுவிஸ் Clarens, Villeneuve ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த தில்லையம்பலம் சுப்பிரமணியம் அவர்கள் 05-08-2024 திங்கட்கிழமை அன்று சிவபதமடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான தில்லையம்பலம் சிவகாமி தம்பதிகளின் அன்பு புதல்வரும், காலம் சென்றவர்களான நாகமுத்து அன்னம்மா தம்பதிகளின் அன்பு மருமகனும், காலம் சென்ற தங்கச்சி அம்மா அவர்களின் அன்பு கணவரும், கோமதி, செல்வகுமார், ஜெயமதி, தயாமதி, சந்திரமதி ஆகியோரின் அன்பு தந்தையும், பாஸ்கரன், துஷ்யந்தி, ரங்கன், மணிச்செல்வன், சண்முகமணி ஆகியோரது பாசமிகு மாமனாரும், சேயோன், செந்தூரி, ஆதிக்ஷன், ஆதிக்ஷா, சுதீஷ், ரஜீத், ஏஞ்சலின், விதுஷா, ரஃபீன், விபூஜா, வினுஜா, சௌமிகா, சாருண்யா, மயூரி ஆகியோரின் பாசமிகு பேரனும், ரித்திகா, ஆர்த்திகா ஆகியோரின் பாசமிகு பூட்டனும், காலம் சென்றவர்களான செல்லம்மா, நவரத்னம், அன்னபூரணம், அருளம்பலம், காந்திமதி மற்றும் சிவபாத சுந்தரம், காந்தமலர் ஆகியோரின் பாசமிகு சகோதரரும், காலம் சென்றவர்களான வைத்திலிங்கம், மாணிக்கம், நாகராஜா மற்றும் திலகவதி, கனகரட்னம், சந்திரன் ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.